தம்பி, வாழ்த்துக்கள். இந்தியன் டீம் உலக
நீலகிரி மாவட்டம் குன்னூர் காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அசோக். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இந்திய ஹாக்கி அணி வீடியோ அனலிஸ்டாக பணியாற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெண்கலம், காமன்வெல்த் போட்டியில் சில்வர், ஏசியன் போட்டியில் தங்கம் வென்ற அணிகளுடன் அசோக் பணியாற்றியுள்ளார். சென்னையில் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் பத்து வரை நடைபெற்ற உலக ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி வெண்கலம் வென்று அசத்தியது. அதில் அசோக் தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்கி முக்கிய பங்கு வகித்தார். வெற்றியை கொண்டாடும் விதமாக ஹாக்கி நீலகிரிஸ் அமைப்பு சார்பில் குன்னூரில் அவருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. நிர்வாகிகள் மற்றும் ஹாக்கி வீரர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
சென்னையில் நவம்பர் டுவெண்ட்டி எயிட்லேருந்து டிசம்பர் டென்த் வரைக்கும் நடந்த ஜூனியர் வேர்ல்டு கப்பில் இந்தியன் டீம் வந்து BronzeMedal வின் பண்ணாங்க. ஸோ அந்த BronzeMedal வின் பண்ண டீமில் நான் ஒரு மேஜர் பார்ட்டாக இருந்தேன் கோச்சிங் ஸ்டாஃபில் as a VideoAnalyst. So இது வந்து நம்ம பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோல்ட் BronzeMedal வின் பண்ணியிருக்கோம் ஜூனியர் வேர்ல்டு கப்பில். இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் junior World Cup gold medal win பண்ணாங்க. ஸோ ஆஃப்டர் டென் இயர்ஸ் நம்ம வந்து BronzeMedal வின் பண்ணியிருக்கோம். அதில் நான் வந்து ஒரு டெக்னிக்கல் இன்புட் கொடுக்குற ஒரு நல்ல பார்ட்டாக இருந்து வந்தேன். ஸோ அது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. இந்த மேட்ச் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம மூணு லீக் மேட்ச் விளாண்டோம். அண்ட் டைரெக்டாக குவார்டர் ஃபைனல் குவாலிஃபை ஆனோம். அண்ட் செமிஃபைனல் செமிஃபைனலில் லாஸ் ஆகி BronzeMedal மேட்ச் வின் விளாண்டு வின் பண்ணோம். பட் இதில் ரொம்ப குரூஷியலாக நடந்தது semifinals, quarter finals and bronze medal match. இதில் வந்து நம்ம BronzeMedal மேட்ச்சில் டூ ஜீரோ அப்படின்னு டவுனில் இருந்தோம் அர்ஜென்டினா கூட. அதுக்கப்புறம் நம்ம ஃபோர் டூ அப்படின்னு வின் பண்ணோம். ஸோ இதுக்கு மேஜர் பார்ட் லாஸ்ட் மினிட்ல நம்ம டேர்ன் பண்ண பெனல்ட்டி கார்னர்ஸ். ஸோ அதுக்கு நான் and coaches, coach mister Sreejesh and Birender Lakra, so அவங்களோட இன்புட், அவங்களுக்கு நான் கொடுத்த இன்புட், இதெல்லாமே வந்து மேஜராக டீமை வின் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பார்ட்டாக இருந்தது. ஸோ அதில் ஒரு பார்ட்டாக இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து வர மேஜர் டோர்னமெண்ட்லாம் கண்டிப்பாக வின் பண்ணுவோம். அண்ட் நெக்ஸ்ட் வேர்ல்டு கப்பில் கோல்டு மெடல் வின் பண்ணுறது தான் எங்களோட அடுத்த டார்கெட்.